இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, சார் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார், என்னோட கம்ப்ளைண்டே போலீஸ் ஆஃபீஸர் வாங்க மாட்டாரு, அதே மாதிரி என்னோட கம்ப்ளைண்ட்டை வாங்கி வச்சிருந்தாங்க, விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் எங்கன்னே தெரியலன்னு சொல்றாங்க சார் அப்படின்றவங்களுக்கான பதிவு தான் இன்னைக்கு. அதாவது பாத்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அந்த போலீஸ் ஆஃபீஸர் விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் வந்து அவருடைய கடமை. அதை மீறும் பட்சத்துல அவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு சட்டத்துல இடம் இருந்தாலும் நீங்க அவர் மேல நடவடிக்கை எடுக்க போறப்ப உங்களுக்குள்ள ஒரு பர்சனல் ஈகோ கிளாஷ் ஆகும். நீ என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டியான்னு சொல்லிட்டு உங்க கம்ப்ளைண்ட் மேல ஒரு நியாயமான விசாரணை நடக்குமான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கவே நடக்காது. அந்த தப்பை யாருமே முதல்ல பண்ணவே பண்ணாதீங்க. நான் சொல்ற இந்த 3 விஷயங்களை மட்டும் பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கான ஒரு ரெமெடி கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ் வெப்சைட்டுக்கு போங்க. அங்க போயிட்டு ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்துடும். அதை வச்சு நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒன்னு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த வாங்க மறுத்துட்டாருன்னு சொன்னீங்களா அந்த புகார், அதோட இந்த கம்ப்ளைண்ட் காப்பியை அட்டாச் பண்ணிட்டு அதே போலீஸ் ஆபீசருக்கு ஒரு ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புங்க. இது ஒரு ரெக்கார்டிக்கல் எவிடன்ஸ். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த BNSS section 173 sub clause 4 கீழே வந்து பாத்தீங்கன்னா காவல் கண்காணிப்பாளர் இல்லைன்னா வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் சிட்டினா அவருக்கு வந்து வந்து இந்த மாதிரி நீங்க ஒரு போஸ்ட் அனுப்பலாம். நான் இந்த மாதிரி இந்த தேதியில போய் புகார் கொடுத்தா அவர் வாங்க மறுத்துட்டாரு, அதனால நான் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன், அவருக்குமே பதிவு தபால் அனுப்பியிருக்கேன்ற விவரங்களை சேர்த்து ஒரு எவிடன்ஸை அவருக்கு அனுப்பிடுங்க. அதுக்கப்புறம் என்ன வேலைகள் நடக்குமோ அது நடக்கும். இதையும் மீறி நடக்கல அப்படின்ற பட்சத்துல நம்ம கோர்ட்ல கொஸ்டின் பண்ணிக்கலாம். இதுதாங்க ப்ரொசீஜர். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. வேற எதுவும் அவங்கள்ட்ட சண்டை போடாதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, வேற எதுவுமே பண்ணாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். இந்த வீடியோவை அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க, கட்டாயமா யூஸ் ஆகும். Thank you friends.